வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் இயற்கையாகவே கூடு விட்டு கூடு பாயும் மீன்கள் பற்றியும் தவளைகள் பற்றியும் பார்ப்போம். சித்தர்கள் ஆறாவது சித்தாக கூறப்படுவது பரகாய பரவசம் என்னும் கலை. இதனை எளிய தமிழில் கூடு விட்டு கூடு பாய்தல் என்று கூறுவார்கள். சாத்தியமே இல்லாத விஷயத்தை நம் முன்னோர்கள் சாத்தியப்படுத்தி உள்ளார்கள். ஒருவரில்லை இருவரில்லை, நூத்தி எட்டு சித்தர்கள் இந்த கலையை பயின்று பாடலாக எழுதியுள்ளார்கள். ஆம், நூத்தி எட்டு சித்தர்கள். இதை பற்றி நாம் மற்றொரு தொகுப்பில் பார்ப்போம். கூடு விட்டு கூடு பாயும் கலை இரண்டாக பிரித்துள்ளார்கள் சித்தர்கள். கூடு விடா நிலை, கூடு விட்டு கூடு பாயும் நிலை. கூடு விடா நிலை என்றால் என்னவென்றால், நமது உடலை நாமே இறந்தது போன்ற நிலைக்கு கொண்டு வந்து நீர், உணவு எதுவும் இல்லாமல் சில நாட்களுக்கு அல்லது சில வருடம் அப்படியே வைத்திருப்பதுதான் கூடு விடா நிலை. இந்த கூடு விடா நிலையை இயற்கையாகவே சில உயிரினங்களுக்கு உண்டு. அதில் ஒரு வகை மீன் தான் மேங்க்ரோவ் கிளிஃபிஷ், தவளை பரோவிங் ஃப்ராக். இந்த உயிரினங்கள் சில மாதத்திற்கு உணவு நீர் இன்றி இருக்குமாம். இதனுடைய உடல்கள் இறந்தது போலவே இருக்கும். பின்னர் உரிய காலம் வந்த பிறகு இது இயல்பு வாழ்க்கைக்கு தொடர்ந்து விடுகிறது என்று கூறியுள்ளார்கள். இது மிகவும் ஆச்சரியமான தகவலாக உள்ளதல்லவா? இந்த தகவல் உங்களுக்கு உபயோகம் உள்ளதாக இருந்தால் ஷேர், லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.